அனைவருக்கும் வணக்கம். விரைவில் நீங்கள் இதுவரை பார்த்திராத ஒரு புதிய கற்பனை உலகத்துக்குள் நாம் பயணிக்கப் போகிறோம். இதிகாசங்களிலும் புராணங்களிலும் நாட்டுப்புற கதைகளிலும் பல அதிசய விலங்குகள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். புராணங்களில் தோன்றிய மர்ம உருவங்கள், விலங்குகளின் கலவையால் உருவான பயங்கர சக்திகள், மனிதனை மீறிய வேகம், காற்றை தாண்டும் பறப்புத்திறன், இவை இனி கதைகளில் மட்டுமல்ல, காணொளியாக உங்கள் கண் முன்னே புதிதாக உருவாகப் போகிறது. இவை வெறும் ஏஐ படங்கள் அல்ல, ஒவ்வொரு எபிசோடும் உங்களை அசர வைக்கும் ஒரு அனுபவம். மித்திக்கல் அனிமல்ஸின் பந்தயங்கள், காற்றையே கிழிக்கும் போராட்டங்கள், பல அபூர்வ சக்திகளின் மோதல், மனிதர்களை துரத்தும் அதிசய உயிரினங்களின் புது உலகம். இந்த தொடர் முழுவதும் கற்பனை, ஆனால் அதை சாத்தியமாக்கும் தொழில்நுட்பமும் நம் புதுமையான சிந்தனைகளும் தான் இதன் மையம். இப்படியே தொடரப்போகும் இந்த அதிசய பயணத்திற்குள் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. உங்க கலக்கலான கற்பனையை கமெண்டில் சொல்லுங்க. உங்க கற்பனைகள், ஆலோசனைகள் அடுத்த எபிசோடாக மாறக்கூடும். தொடர்ந்து இணைந்திருங்கள். விரைவில் பல அதிசயங்களோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.